அனைவருக்கும் வணக்கம். ஒரு அத்தி மரத்தோட கதையை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். பொறுமை இருக்கிறவங்க மட்டும் ஃபுல்லாக பாருங்கள். வீட்டுக்கு முன்னாடி இருந்த ஒரு பெரிய அத்தி மரம் காஞ்சு போச்சுங்க. அத்தி மரங்கள் 50க்கு மேலே நம்ம தோட்டத்தில் வச்சோம். இல்லை வருஷம் ஒன்று ரெண்டாக காஞ்சு போய் நிறைய மரங்கள் குறைஞ்சிருச்சு. இப்போ குறைவான மரங்கள் தான் இருக்குது. இருந்தாலும் எத்தனையோ மரங்கள் காஞ்சும் போது நான் ஒரு நாள் ரெண்டு நாள் கவலைப்பட்டுட்டு சரி நடக்கிறது நடக்கட்டும்னு விட்டுருவேன். ஆனால் இந்த வீட்டுக்கு முன்னாடி இருந்த இந்த ரெண்டு அத்தி மரத்தில் ஒரு பெரிய மரம் காஞ்சு போனது எனக்கு 2 நாள் ரொம்ப தலைவலியாகவே இருந்துச்சு. அந்த அளவுக்கு மனசுக்கு வேதனையாக இருந்தது. வீட்டுக்கு ஏதாவது புது வரவு, ஒரு பூச்செடியோ இல்லை தோட்டத்துக்கு மரக்கண்ணோ இல்லை ஏதாவது ஒரு விதைகள் முளைக்க போகிறனா கூட இந்த ரெண்டு அத்தி மரத்தடி நிழலில் வச்சு தான் எல்லா வேலைகளையுமே செய்வேன். 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல அத்தி மரம் வைக்கணும்னு நினைக்கும் போதே என் மனசில் வந்த ஒரு காட்சி என்னென்னா, இந்த மரம் செழிப்பாக வளர்ந்து நிறைய காய்கள் கொடுக்கணும், அதை சாப்பிட நிறைய பேர்ட்ஸ் வரணும், அந்த பேர்ட்ஸோட சத்தம் நமக்கு கேட்டுகிட்டே இருக்கணும், அதை கேட்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காகவே இந்த ரெண்டு அத்தி மரத்தையும் வீட்டு முன்னாடி வச்சது. ஒரே சோதனையாக இருக்குது, நிறைய மரங்கள் வைக்கிறோம், வருஷம் ரெண்டாக இப்படி காஞ்சு போயிட்டே இருந்தால் கடைசியில் தோட்டத்தோட நிலைமை தான் என்ன அப்படிங்கிற ஒரு கவலையிலேயே நான் இருந்துட்டு இருந்தேன். என்னோட கவலைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி அந்த காஞ்சு போன மரத்துக்கு பக்கத்துலேயே 20-25 அடி தள்ளி கட்டுத்துறை பக்கம் இருக்குங்க. அந்த கட்டுத்துறையில் முன்னாடி என்ட்ரன்ஸில் ஒரு சின்ன அத்தி மரம் முளைச்சிச்சு. அதை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பறவைகள் எச்சத்தால் முளைச்சிச்சா இல்லை பழங்கள் பழுத்து விழும்போது அது இயற்கையாகவே தண்ணியில் காற்றுல வந்து அந்த இடத்துல மரம் உருவாச்சான்னு எனக்கு தெரியல. அதை விட மகிழ்ச்சியாகவும் ஆச்சரியமான விஷயம் இன்னொன்று என்னென்னா, வீட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் காம்பவுண்ட் சோத்துக்கு பக்கத்துலேயே இன்னொரு அத்தி மரம் வந்துச்சு. நம்ம அதிகமாக நேசிக்கிற ஒரு பொருளை இயற்கை அதோட பக்கம் எடுத்துக்கும் போது அந்த இழப்போட வலி வார்த்தைகளால் நம்ம சொல்ல முடியாது. இழந்த பொருளை திரும்பவும் ஏதோ ஒரு வகையில் இயற்கை நமக்கு கொடுக்கும்போது மனசுக்கு ஆறுதலாக இருக்குது. இனி வரும் நாட்களில் இந்த நாட்டு அத்திப்பழத்தோட விதை பரவல் கண்டிப்பாக எங்களோட தோட்டத்தோடவும் இந்த ரெண்டு மரக்கன்றுகளோட மட்டுமே முடிவடைய போகிறதில்ல. இந்த பழங்களை சாப்பிட்ற குருவிகள் எங்கெல்லாம் போய் எச்சங்கள் போடுதோ அங்கெல்லாம் இந்த விதைகள் முளைக்கணும், இந்த மரங்கள் செழிப்பாக வளரணும்னு நான் இயற்கை கிட்ட கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.